விஸ்வா, ஏய் விஸ்வா, மச்சான் இல்ல வா.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
என்னடா?
எது?
என்ன மாமா?
கடைக்கு போறான், பாய் கடைக்கு. வா, நம்ம போயிட்டு வந்துடலாம் வா.
அந்த கடைக்கெல்லாம் நான் வரல மாமா. அந்த கடையில கடன் வாங்கிக்கிறேன் மாமா. வந்தா அசிங்கப்படுத்துவாங்க மாமா.
அதெல்லாம் ஒன்னும் அசிங்கப்படுத்த மாட்டான், நான் இருக்கேன்ல, வா போலாம் வா.
இது போய் தொலையா நாங்க.
A few minutes later.
நான் 2 5 ஸ்டார் கொடுங்கண்ணா.
5 ஸ்டாரப்பா?
ஆமாண்ணா.
சரி, இந்தாப்பா 2 5 ஸ்டார். தம்பி, கடன் வாங்கினா திருப்பி தரமாட்டியாப்பா?
நான் என்னையாண்ணா?
ஒன்னும் இல்லப்பா, அந்த தம்பியை சொன்னப்பா. தம்பி, கடன் வாங்கினா திருப்பி தர மாட்டாப்பா. படிக்கிற பசங்க கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லப்பா.
நான் ஏண்ணா அவனை திட்டுறீங்க?
இப்ப கடன் நம்ம கடன் வாங்கி ஒரு மாசம் ஆகுது, ஒன்னும் திருப்பியே தரலப்பா காசை.
நான் திட்டாதீங்கண்ணா, என் முன்னாலேயே என் மச்சான் அசிங்கப்படுத்துறீங்களா? இந்தாங்க காசு, உங்களுக்கு எவ்வளவு கடன் காசு தரணுமோ அதை எடுத்து மீதி காசு கொடுங்க.
தம்பி, மீதி காசை நீதான்ப்பா திருப்பி தரணும்.
என்னண்ணா சொல்றீங்க?
அவன் 500 ரூபாய்க்கு வாங்கி சாட்டான்பா. நீங்க 2 5 ஸ்டார் எடுத்துக்கீங்கப்பா, மீதி 20 ரூபா நீங்க தான்ப்பா தரணும்.
என்னண்ணா 20 ரூபாய் காசு நான் தரணுமா?
ஆமாம்பா.
மச்சான் என்னடா மச்சான் டேய்
மாப்ள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
ஆளாக்கானா? நான் 2 5 ஸ்டார் காசை நான் அப்புறம் தரேண்ணா.
சரி.
அவனுக்கு கடன் கொடுக்க வந்து நான் கடன்காரன் ஆயிட்டேனே. நண்பர்களே, யாருக்கும் Help மட்டும் பண்ணாதீங்க. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.